sarathkumar இருக்கார்ல, அவரோட கட்சிப்பா சமத்துவ மக்கள் கட்சியை வந்து இப்போ பாஜகவோட இணைச்சிட்டாரு. அவரோட கட்சிக்கு சுவம் அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க அப்படின்லாம் இருக்க, அவர் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து, அதாவது அதுக்கு முன்னாடியே வந்து திமுகவில் எம்பியாக இருந்திருக்காரு அப்படிங்கிறதுலேருந்து அவரோட கடந்து வந்த பாதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திமுகவில் எம்பி, அதிமுக கூட்டணியில் எம்எல்ஏ, கட்சியோடு இப்போ வந்து பாஜகவில் இணைஞ்ச கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பாஜகவோட கூட்டணி அமைக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கூட்டணிலாம் இல்லை, கட்சியோடவே சேர்ந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கட்சியில் சேர்ந்துட்டாரு. 90களில் ரொம்பவே பிஸியாக இருந்த நடிகர் sarathkumar 1966ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி பரப்புரை செஞ்சார். அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த நிலையில் அவர் வந்து ரொம்ப உதவி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறனால கலைஞர் வந்து அவரை நெருக்கமாக வச்சுக்கொண்டார். அதற்கு வெகுமதியாக 1998இல் வந்து மக்களவை தேர்தலில் sarathkumarக்கு திருநெல்வேலி தொகுதி போட்டியிட வாய்ப்பும் கொடுத்தாங்க. அந்த தேர்தலில் தோத்திருந்தாலும் 2001 sarathkumarக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தாங்க அப்படின்லாம் இருக்க, அடுத்தடுத்த காலகட்டத்தில் கலைஞருக்கு நெருக்கமானவங்களால நான் அவமானப்படுத்தப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி திமுகவில் இருந்து விலகி அதிமுகவுக்கு சேர்ந்தாருப்பா. அங்கேயுமே வந்து ஒரு சில பிரச்சனையில் வந்து அங்கிருந்தே விலகிட்டார். அப்புறம் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம், ஓ கட்சி ஆரம்பித்தா இவ்வளோ ஃபேமஸாக இருக்குமா அப்படின்னு நினச்சி அவருமே யோசிச்சாரா என்னன்னு தெரில, கட்சி ஆரம்பித்தார். சமத்துவ மக்கள் கட்சின்னு ஆரம்பித்தார். ஆனால் அதுக்கு பெரிய ரிசப்ஷன் எதுவும் கிடைக்கல அப்படிங்கிறது தான். விஜயகாந்த் வந்து அவரோட கெரியர் பீக்கில் இருக்கப்ப ஆரம்பித்தார். ஆனால் இவர் அவரோட பீக்கில் இருக்கப்ப ஆரம்பித்தாரா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான். அதை தாண்டி வந்து 2007ஆம் ஆண்டு அகில இந்திய சமத்துவ கட்சின்னு ஆரம்பித்தார்ல, 2009ஆம் ஆண்டு வந்து நடைபெற்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைச்சு sarathkumar போட்டியிட்ட தொகுதியில் வந்து தோல்வியை சந்தித்தார். அதுக்கப்புறமும் வந்து 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி அமைச்சார். இப்போ அதிமுகவோட கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணியை sarathkumarக்கு 2 தொகுதி ஒதுக்கப்பட்டது. 2 தொகுதியில ஜெயிச்சாரு அப்படின்னாலும் மறுபடியும் 2016ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் அதே மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் அப்போ வந்து அவரோட வெற்றி பறிக்கப்பட்டது அப்படிங்கிற நிலையில் அதிமுகவிலையும் மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கூட்டணியை விலக்கிக்கிட்டாருப்பா. இப்படி இருந்த சூழ்நிலையில தான் வந்து மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணைவார், இணைஞ்சு செயல்படுவார் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்த நிலையில தான் கூட்டணியில வேணாம் நானே வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரோட கட்சியவே கலைச்சிட்டு பாஜகவில் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு இப்போ sarathkumar அப்படின்னு இருக்க. இதுதான்ப்பா sarathkumar அவரோட அரசியல் பயணம், அவர் கடந்து வந்த பாதை. இந்த பயணத்தில் நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.